வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். மனக்கண்ணாடி. நாட்டில் நிகழும் நிகழ்வுகள், பத்திரிகைகள் வரும் செய்திகள், என் கண்ணில் பட்டவைகள், என் மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி என் கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்ப்போம். ஒரு விஷயம்தான் முக்கியமாக, hydrogentrain. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்தது. இந்தியாவில் hydrogentrain வந்து தயார் செய்திருக்கிறார்கள். அது ட்ரையல் வந்து இந்த டிசம்பர் மாதம் நார்த் இந்தியாவில் ஒரு பர்டிகுலர் செக்ஷனில் வந்து நார்தன் ரயில்வேல ஒரு பர்டிகுலர் செக்ஷனில் அதை வந்து இயக்கி பார்ப்பதற்காக ஒரு செய்தி வந்தது. ஆகவே இதை பற்றி என்னோட கருத்துக்களை வந்து உங்களோட சொல்லலாம்னு நினைக்கிறேன். hydrogentrain அப்படின்னா என்ன முதல்ல, அது முதல்ல ஹைட்ரஜன்னா என்ன அதை பற்றி சொல்லிட்டு அது கூட இணையா இருக்கிற மற்ற சில விஷயங்களை பற்றி பொதுவாக சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். ஹைட்ரஜன்கிறது ஒரு முக்கியமான அடிப்படை வாயு. இந்த உலகத்தில் இருக்கிற அடிப்படை அப்படின்னு பார்த்தோம்னா ஹைட்ரஜன் சொல்லலாம். ஏன்னா அதில் இருக்கிற ஒரே ஒரு புரோட்டான், ஒரே ஒரு எலக்ட்ரான், அவ்வளோதான். அணுக்கள்லேயே சாதாரண அணு, ஒரு சிம்பிள் அணு, ஃபர்ஸ்ட் அணு அப்படின்னு சொல்லலாம் இந்த ஹைட்ரஜன் அணு என்று சொல்லலாம். ஒரு புரோட்டான், ஒரு எலக்ட்ரான். புரோட்டானுங்கிறது பாசிட்டிவ் எனர்ஜி, எலக்ட்ரானுங்கிறது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி. ஒரு அணு அப்படின்னு எடுத்தீங்கன்னா நடுவில் கருன்னு ஒன்று இருக்கும். அதில் இந்த புரோட்டான், நியூட்ரான்ஸ் அதெல்லாம் இருக்கும். அதை சுற்றி வெளி வட்டத்தில் வந்து சுற்றிக்கிட்டு வர்றது வந்து எலக்ட்ரான்ஸ் அப்படி சொல்லக்கூடிய சிறு துகள்கள், அணுவுக்கு உள்ளே இருக்கிற துகள் அதெல்லாம். இது கிட்டத்தட்ட நம்ம சூரியனை வந்து எப்படி பூமி சுற்றி வருதோ அதே போல் அந்த கரு, அணு கருவை வந்து அந்த வெளி வட்டத்தில் எலக்ட்ரான்கள் சுற்றி கொண்டு வரும். அப்படி வரும்போது ஹைட்ரஜனில் இருக்கிற ஒரு கருவில் ஒரே ஒரு புரோட்டான் இருக்கு, அதை சுற்றிட்டு இருக்கிறது ஒரே ஒரு எலக்ட்ரான். இதுதான் உலகத்திலேயே சிம்பிளஸ்ட் அணு, ஃபர்ஸ்ட் அணு உலகத்திலேயே இதுதான் ஹைட்ரஜன் அணு. இந்த ஹைட்ரஜனுங்கிறது ஒரு சாதா ஒரு எரியக்கூடிய ஒரு வாயு. நம்மளுக்கு தெரிஞ்ச இன்னொரு வாயு வந்து பிராணவாயுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஆக்சிஜன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆக்சிஜன் வந்து எரிதலை சப்போர்ட் செய்யும். அதாவது ஒரு பொருள் எரிஞ்சால் அந்த பொருளை வந்து இன்னும் எரிய வைக்கிறது வந்து ஆக்சிஜன். ஆனால் ஆக்சிஜன் வந்து எரியாது. இதில் ஒரு விந்தை அதுதான். ஆக்சிஜனுங்கிறதுல வந்து எரியாது, ஆனால் எரியும் பொருளை எரிய வைக்கும், எரிதலுக்கு துணை செய்யும். ஹைட்ரஜன் பார்த்தீங்கன்னா அது எரிதலுக்கு துணை செய்யாது, ஆனால் அதுவும் எரியும்.
ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும், ஆனால் அதுதான். ஹைட்ரஜன் எரியும், ஆனால் எரிதலுக்கு சப்போர்ட் பண்ணாது. ஆக்சிஜன் எரியாது, ஆனால் எரிதலுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ ஹைட்ரஜனும் ஆக்சிஜனுங்கிறது இந்த எரிதல் சம்பந்தப்பட்ட ரெண்டு வேற விதத்தில் ரெண்டும் வந்து பண்ணிவிடும். இப்போ இந்த ஹைட்ரஜன், இந்த எலக்ட்ரான் ஹைட்ரஜன் ட்ரெயினில் என்ன பண்ணால், ஹைட்ரஜன் வந்து ஆக்சிஜனோடு சேரும்போது ஒரு எனர்ஜி வருது. அதை வச்சு மின்சாரம் தயாரித்து அந்த மின்சாரத்தின் மூலம் அந்த ட்ரெயினை வந்து இயக்குவது தான் இந்த ஹைட்ரஜன் ட்ரெயினோட பேசிக் கான்செப்ட். ஹைட்ரஜன் ஃபியூயல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபியூயலை வச்சு, ஃபியூயலுங்கிறது ஹைட்ரஜன் ஃபில் பண்ணும் சில செல்ஸ், அதை வந்து ஆக்சிஜனோடு சேரும்போது கரண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டுபிடிப்பு. அது இந்த கண்டுபிடிப்பை அடிப்படையாக வைத்து தான் இந்த ஹைட்ரஜன் ட்ரெயினுங்கிறது இன்ஜின்ங்கிறது ஓட போகுது. இப்போ இந்த பேசிக் வாயுஸை பற்றி, இந்த கேசஸ், அதுதான் இந்த இதை சொன்னோம் இல்லையா, அதை பற்றி ஒரு அடிப்படை விஷயங்களை வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஓரளவுக்கு இதை காரணமாக வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம தனியாக போய் நம்ம தெரிஞ்சுக்க மாட்டோம். இதை ஒரு காரணமாக வச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அடிப்படையாக பார்க்கும்போது நம்ம வந்து மூணு விதமான கேசஸ், அதாவது வாயுக்கள் வந்து நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்று வந்து ஆக்சிஜன், பிராணவாயு நம்ம வந்து சுவாசிக்கிறது. ரெண்டாவது வந்து இதை ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஹைட்ரஜன், அது வந்து ஒன்று. இன்னொன்று வந்து நைட்ரஜன் அப்படின்னு சொல்லுவாங்க, நைட்ரஜன். இது மூணு வாயு சம்பந்தப்பட்டது. இது கூட வந்து கார்பன் அப்படின்னு சொன்னோம்னா அது இன்னொரு எலிமெண்ட். ஸோ இந்த நாலும் சேர்ந்தது தான் இந்த உலகமே. உலகத்தில் இருக்க எல்லா உயிரினங்களும் சரி, உயிரினங்களின் அடிப்படை இந்த நாலு பொருட்கள், எலிமெண்ட்ஸு. உயிரினங்கள் வாழ்வதற்கான எனர்ஜி கொடுப்பதும் இந்த அடிப்படையாக இதுதான். இதை பற்றி கொஞ்சம் விரிவாக நம்ம இப்போ பார்ப்போம், சரியா? இப்போ இந்த அணுக்களை பற்றி சொன்னோம் இல்லையா? அணுங்கிறது என்னன்னா, ஒரு சின்ன ஒரு பொருளை வந்து பிரித்து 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 பிரிச்சுட்டே போனால் கடைசியில் ஒரு இடம் வரும், அதுக்கு மேலே அதை பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறது தான் அந்த லாஸ்ட் பாயிண்ட் தான் அணு அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அணுவுக்கும் உடைக்க முடியும். உடைக்க அது உள்ள வந்து கருன்னு ஒன்று இருக்கும். அங்கே தான் புரோட்டான்ஸ், நியூட்ரான்ஸ் அப்படிங்கிற சில துகள்கள். புரோட்டானுங்கிறது நேர்மின் சக்தி, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி. நியூட்ரானுங்கிறது எந்த விதமான எனர்ஜி இல்லாதது. எலக்ட்ரான்ஸ் வந்து நெகட்டிவ். ஸோ புரோட்டான்ஸ் எவ்வளோ புரோட்டான்ஸ் இருக்குதோ அவ்வளோ எலக்ட்ரான்ஸ் இருக்கும். எவ்வளோ பாசிட்டிவ் இருக்கோ அவ்வளோ எலக்ட்ரான்ஸ் அந்த அணுவில் இருக்குதா அந்த அணு வந்து அமைதியாக இருக்கும், அது சாந்தமாக இருக்கும். ஸோ அணுங்கிறது கடைசி வரையில பிரிக்க முடியாத ஒரு இடம்தான். ஒரு எலிமெண்ட்டை பிரிச்சுக்கிட்டே போகும்போது கடைசியில் மிகழ்கிற ஒரு தூள், அதுதான் அணு. அந்த அணுக்குள்ளேயும் என்ன பண்ணுறது, வேற விதமான பிளவுபடு பார்க்கும்போது உள்ள கருன்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து புரோட்டான்ஸ் வந்து நியூட்ரான்ஸ்ன்னு இருக்கும். புரோட்டான்ஸுங்கிறது பாசிட்டிவ் எனர்ஜி, நியூட்ரான்ஸுங்கிறது நியூட்ரல் எனர்ஜி. அதை சுற்றி வெளியில வந்து எலக்ட்ரான்ஸுங்கிறது சுத்திட்டு இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட நம்ம சூரியனை சுற்றி பூமி எப்படி சுத்திட்டு இருக்கு, பிளானட்ஸ்லாம் எப்படி சுத்திட்டு இருக்கோ அதே மாதிரி தான் அணுக்குள்ள கருவை சுற்றி எலக்ட்ரான்ஸுங்க சுத்திட்டு இருக்கோம். புரோட்டான்ஸ், நியூட்ரான்ஸ் அண்ட் எலக்ட்ரான்ஸ், இதுதான் பேசிக் constitution of any atom அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் இப்படி பார்க்கும்போது ஹைட்ரஜன் அணுன்னா அதுதான் உலகத்திலேயே பேசிக். அதில் ஒரு புரோட்டான் ஒரு எலக்ட்ரான், அவ்வளோதான். அதோட ஒரே ஒரு புரோட்டான் ஒரே ஒரு எலக்ட்ரான் சுற்றி சுற்றி இது வந்து ஹைட்ரஜன். அதுக்கு அடுத்தது வந்து கார்பன் பார்த்தீங்கன்னா 6 புரோட்டான் 6 எலக்ட்ரான் அப்படி இருந்தால் அது வந்து கருவுள்ள 6 புரோட்டான், வெளியில 6 எலக்ட்ரான் இருந்தால் அது வந்து கார்பன், கரி அந்த இருக்கிற ஒரு ஆட்டம். ஹைட்ரஜன் சொல்லிட்டேன், கார்பன். அதுக்கு அடுத்தது நைட்ரஜன் சொல்லணும்னா நைட்ரஜன்ல வந்து 7 புரோட்டான் 7 எலக்ட்ரான்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஆக்சிஜன் பார்த்தீங்கன்னா 7 புரோட்டான்ஸ், ஆக்சிஜன்ல வந்து 8 புரோட்டான் 8 எலக்ட்ரான்ஸ். சரியா? இப்படி இருக்கிறது தான் அந்தந்த அணு வந்து ஃபார்ம் ஆகுது. அதாவது ஒரு புரோட்டான் இருந்தால் அது ஹைட்ரஜன். ஹைட்ரஜன்ல 8 புரோட்டான் இருக்குன்னு சொல்றதோட ஒரு புரோட்டான் எந்த அணுவில் இருந்து இருக்குதோ அது பேர் வந்து ஹைட்ரஜன். 6 புரோட்டான் இருந்தால் அது பேர் வந்து கார்பன். 7 புரோட்டான் இருந்தால் அது பேர் வந்து நைட்ரஜன். 8 புரோட்டான் இருந்தால் அது பேர் வந்து ஆக்சிஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரிவர்ஸ்ல சொல்லி பார்ப்போம். ஸோ இந்த காற்றுல பார்க்கும்போது என்ன ஆகுது, இந்த முக்கியமான பில்டிங் பிளாக்ஸ் வந்து இந்த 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 4 விஷயம்தான் மெயின். இந்த உலகத்தில் இருக்க எல்லாத்துலேயுமே கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், நைட்ரஜன். இந்த உலகமே இந்த 4 கேஸோட அடிப்படையில் தான் இந்த உலகமே அமைஞ்சிருக்குன்றது சொல்லலாம். அதில் முக்கியமாக இந்த நைட்ரஜன் பார்த்தோன்னா நம்மளுடைய வளிமண்டலத்தில் நைட்ரஜன் இருக்குது. 80% வந்து காற்றுல இருக்கிறது வந்து நைட்ரஜன். ஒரு 16% வந்து ஆக்சிஜன் இருக்கு, மீதி எல்லாம் மற்ற கேஸஸ். இந்த நைட்ரஜன்கிறது நம்மளுடைய எர்த்தில் மட்டும் கிடையாது, எல்லா பிளான் இந்த அண்டத்திலே சூரிய குடும்பம் சரி, எல்லா விதமான மில்கி வேன்னு சொல்லக்கூடிய அந்த பால் வழியில் இருக்க எல்லா நட்சத்திரங்களும் சரி, அதிகமாக இருக்கக்கூடிய கேஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நைட்ரஜன் எலிமெண்ட் தான். இந்த நைட்ரஜன் வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இந்த காற்றுல அந்த நைட்ரஜன் இருக்கும்போது அதில் இருக்கிற ஆக்சிஜன் வந்து ஒரு கட்டுப்படுத்தல வைக்கிறது. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆக்சிஜன் வந்து அதோட பயன் வந்து என்னன்னா, இது எரியறதுல வந்து எரியறத எரிய வைக்கும். அதுதான் ஆக்சிஜனுடைய பண்பு. இந்த நைட்ரஜன் இருக்கும்போது என்ன பண்றது, ஆக்சிஜன் வந்து கண்டபடி எரியாமல், இப்போ காத்துல அந்த 80% நைட்ரஜன் என்ன பண்ணுது, ஆக்சிஜனை வந்து கட்டுப்படுத்தி வைக்குது. இல்லாட்டி ஒரு சின்ன தீப்பொறி வந்தால் போதும் அந்த உலகமே எரிஞ்சு போயிடும், எல்லாமே ஆக்சிஜன் அப்படிங்கிற எரிஞ்சு போயிடும். ஆனால் அப்படி நடக்காமல் இயற்கை வந்து ஒரு பாதுகாப்பதற்காக என்ன பண்றது, நைட்ரஜனை வந்து 80% நைட்ரஜன் வைக்கும்போது என்ன ஆகுது, ஆக்சிஜன் ஒரு கட்டுப்பாட்டில் இருக்குது. இதுதான் காற்றுல இருக்கிற அந்த காற்றுடைய கேசஸோடைய கலவை அப்படின்னு சொல்லலாம். இதுல நைட்ரஜனோட பங்கு என்னன்னா, இன்னொரு முக்கியமான இது வந்து நம்மளுடைய உடல்ல இருக்கிற அந்த பில்டிங் பிளாக்ஸ்ன்னு சொல்லுவோம், திசுக்கள். நம்ம உடல்ல இருக்கிற திசுக்கள் டிஎன்ஏ அப்படின்னு சொல்லுவோம். அந்த டிஎன்ஏவோட பேசிக் பில்டிங் பிளாக் வந்து நைட்ரஜனால தான் அது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த கேசஸோட காம்பினேஷன்ல சொன்ன மாதிரி 4 முக்கியமான விஷயம்: carbon, hydrogen, oxygen and nitrogen. இந்த காம்பினேஷன்ல இந்த உலகம் வந்து அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டிருக்குது. உயிர் வந்து இருப்பதற்கு காரணம் இதுதான். உயிர் வாழ்வதற்கு வேண்டிய எனர்ஜி தருவதும் இந்த 4 காம்பினேஷன் தான் அதில் முக்கியம். இது எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, தாவரங்கள் எடுத்துக்கிட்டோம்னா வச்சுக்கோன்னா, காத்துல வந்து அது சுவாசிக்கும் செய்யுது. அதே சமயத்துல தண்ணி வேர் வழியா கீழே இருக்க தண்ணியை வந்து உறிஞ்சுது. தண்ணி வந்து என்னன்னா, 2 ஹைட்ரஜனும் ஒரு ஆக்சிஜனும் இணைந்தால் அது உருவான மாலிகூல், அது வந்து தண்ணி உருவாகுது. அந்த இடத்துல 2 ஹைட்ரஜன் H2O அப்படின்னு சொல்லுவோம். 2 ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன் சேர்ந்து வர்றது வந்து வாட்டர். இதை வந்து அது உரியுது. உறிஞ்சு என்ன பண்றது, அதுல இருக்க ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டுத்தையும் பிரிச்சு ஹைட்ரஜனை மட்டும் தனியா எடுத்துக்குது அந்த தாவரங்கள். அதே சமயத்துல காத்துல வந்து வளிமண்டலத்துல காத்துல இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு அது எடுத்துக்குது. கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கிட்டு கார்பன் ஆக்சிஜன் ரெண்டா பிரிச்சு அந்த கார்பனை வந்து கீழே இந்த தண்ணியிலேருந்து வந்த ஹைட்ரஜனோட சேர்ந்து கார்போஹைட்ரேட் அப்படிங்கிற ஒரு பொருளை வந்து உருவாக்குது. சூரிய ஒளி படும்போது தாவரத்தில் இருக்கிற குளோரோஃபில் அப்படின்னு சொல்ற அந்த பச்சையம், அதோட வேலை இது. எல்லா தாவரங்களும் இந்த வேலையை செய்யும். காத்துல இருக்க கார்பன் டை ஆக்சைடுல இருந்த கார்பனை எடுத்து வேர்லேருந்து வர தண்ணியிலேருந்து கிடைக்கிற ஹைட்ரஜனை சேர்த்து கார்போஹைட்ரேட் கொண்டு வருது. அந்த கார்போஹைட்ரேட் தான் நம்ம சாப்பிட்ற ரைஸு, கோதுமையிலேருந்து எல்லா விதமான கிழங்குலையும் எல்லா விதமான ஐட்டமும் இந்த கார்போஹைட்ரேட் தான் நம்மளுக்கு. அதை சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து எனர்ஜி கிடைக்கிறது, எரியறதுக்கெல்லாம் உடம்புல இருக்கிற சக்தி கொடுக்குறது அந்த கார்போஹைட்ரேட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ தாவரங்கள் என்ன ஒரு அருமையான இது பண்ண போற, தண்ணியில் இருக்கிற கார்பன் ஹைட்ரஜன் எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை வெளியில விடுது. காத்துல இருக்கிற கார்பன் டை ஆக்சைடுல இருக்கிற கார்பனை மட்டும் எடுத்துட்டு ஆக்சிஜனை திரும்பி வெளியே விடுது. அதனால என்ன ஆகுது, காற்று மண்டலம் முழுக்க முழுக்க ஆக்சிஜனால் நிரப்பப்படுது. ஸோ இந்த ஒரு அழகான பியூரிஃபிகேஷன், சுத்தப்படுத்தும் அந்த வேலையை வந்து இந்த ஆக்சிஜன் வந்து இது அந்த ஆக்சிஜனை வெளிவிடுற அந்த வேலையை வந்து நம்ம தாவரங்கள் செய்யுது. ஆகவே தான் நம்ம தாவரங்கள் வந்து இந்த அப்புறம் தான் அந்த பேலன்ஸ் வருது நம்மளுக்கு. அந்த பேலன்ஸிங்கை வந்து நம்ம காப்பாற்றணும்னா தாவரங்கள் அதிகமாக வளர்க்கப்பட வேண்டும், மரங்கள் அதிகமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு அடுத்தது என்ன நடக்குது அப்படின்னா, சாப்பிட்றது மனிதர்களுக்கு உணவு எப்படி வருது, இந்த கார்போஹைட்ரேட் சொன்னோம் இல்லையா, கார்போஹைட்ரேட்டை வந்து நம்ம வந்து உணவாக சாப்பிட்றோம். அதே சமயத்தில் நம்ம வந்து சுவாசிக்கிறோம், காற்றுல இருக்கிற ஆக்சிஜனை சுவாசிக்கிறோம். நம்ம உள்ள இருக்க உடம்புல திசுக்கள்ல என்ன ஆகுது, இந்த ஆக்சிஜன் வந்து நம்ம நுரையீரல் வழியா இதயம் வந்து எல்லா இடத்துக்கும் பம்ப் பண்ணி அனுப்புது. அந்த ரத்தத்துல இந்த ஆக்சிஜன் போகுது. அதே சமயத்துல ஜீர்ணிக்கப்பட்ட உணவுல இருக்க அந்த குளுக்கோஸ், அதாவது கார்போஹைட்ரேட், அதுவும் வந்து ரத்தத்தோட சேர்ந்து திசுக்களுக்கு போகுது. திசுக்கள் அதை பயன்படுத்தி என்ன பண்றது, அது வந்து ஒரு ஒரு ஃபர்னஸ் மாதிரி, என்ன அது ஃபர்னஸ் மாதிரி ஒரு ஒரு திசுவும் அது எரிக்குது. அதை எரிச்சு அதை திரும்பி என்ன ஆகுது, எரிக்கும் போது அது எனர்ஜி கிடைக்குது. அந்த எனர்ஜில தான் நம்ம மனிதர்கள் வந்து எல்லா விதமான செயல்களும் நம்ம செய்ய முடியுது. அப்படி எரியும் போது எது எரிஞ்சாலும் சரி, கறி வெளியில இருக்க விறகு எரியும் போது என்ன வரும், உங்களுக்கு கார்பன் டை ஆக்சைடு கிடைக்கும். அதே மாதிரிதான் நம்ம உடம்புல இருக்க திசுக்கள் அந்த கார்போஹைட்ரேட்டை எரிக்கும் போது அதுல இருந்து கார்பன் டை ஆக்சைடு உருவாகுது. அந்த கார்பன் டை ஆக்சைடை வந்து ரத்தம் என்ன பண்ணுது, திரும்பி கொண்டு வந்து லங்ஸ்ல கொடுக்குது. அதை நம்ம மூச்சு விடும்போது அந்த அந்த கார்பன் டை ஆக்சைடு நம்ம வந்து திரும்பி வெளியில விட்டுறோம். ஸோ நம்ம என்ன பண்றோம், வெளியில இருக்க கார்பன் டை ஆக்சைடை உள்ள, வெளியில இருக்க ஆக்சிஜனை வந்து நம்ம உள்ள இழுத்து கார்பன் டை ஆக்சைடை நம்ம வெளியில விடுவோம். தாவரங்கள் என்ன பண்றது, காத்துல இருக்க கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை வெளியே விடுது. ஸோ இதுதான் இந்த பேலன்சிங் தத்துவம் அப்படின்னு சொல்றது. இந்த வேர்ல்டே வந்து ஒரு பேலன்சிங்ல இருக்கு. தாவரங்கள் அதிகமாக வளர்ந்தால் ஆக்சிஜன் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கும், கார்பன் டை ஆக்சைடு கம்மியாகும். ஸோ இந்த வகையில வந்து தாவரங்கள் இது வந்து பயன்படுத்துது. இப்போ நான் எதுக்காக இதெல்லாம் சொல்ல வந்தேன்னா, இந்த ஹைட்ரஜன் செல்ஸ் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஹைட்ரஜனை பத்தி இப்போ வருவோம் நம்ம. இது எல்லாம் கார்பன் அண்ட் ஆக்சிஜன் பொறுத்த வரைக்கும். ஹைட்ரஜன் அண்ட் ஆக்சிஜன் ரெண்டு, இது ரெண்டும் சேர்ந்தா தண்ணி உருவாகும்னு சொன்னோம். இதுல ரெண்டு விஷயம் என்னன்னா, ஆக்சிஜன் வந்து எந்த பொருள் எரிஞ்சாலும் அதை வந்து மேலே எரிய வைக்கும், அதுதான் ஆக்சிஜனுடைய பண்பு. ஆனால் அந்த ஆக்சிஜன் வந்து எரியாது. ஆக்சிஜன் வந்து எரியும் தன்மை அற்ற வாயு, எரியும் பொருட்களை எரிய செய்யும், அவ்வளவுதான். ஹைட்ரஜன் வந்து எரியும், ஆனா எரிவதை துணை செய்யாது, எரிதலுக்கு அது துணை போவது, ஆனா அதுவே எரியும். ஸோ ஹைட்ரஜன் எரியும், ஆக்சிஜன் எரிய வைக்கும். ஸோ இது ரெண்டும் சேரும்போது என்ன ஆகுது, முதல்ல தண்ணி உருவாது, H2O. ரெண்டும் வந்து ரெண்டு ஹைட்ரஜனும் ஒரு ஆக்சிஜன் சேரும்போது தண்ணி H2O தண்ணி உருவாகுது. தண்ணி உருவாகும் போது என்ன ஆகுது, அது தண்ணி வாட்டர் மாலிகுல் உருவாகுது. அது ஹைட்ரஜன்ல இருக்கிற அந்த ரெண்டு ஹைட்ரஜன்ல இருக்கிற ரெண்டு புரோட்டானும் ஒரு ஆக்சிஜன்ல இருக்கிற 8 புரோட்டானோட சேர்ந்து வாட்டர் மாலிகுல் உருவாகும் போது அந்த சுற்றி இருக்கிற எலக்ட்ரான்ஸஸ் வந்து கொஞ்சம் வெளியில வர ஆரம்பிக்கும். அந்த எலக்ட்ரான்ஸ் மட்டும் டேப் பண்ணி நம்ம வந்து வெளியில ஒரு கம்பி வழியா அனுப்பிச்சோம்னா அதுதான் கரண்ட் அப்படின்னு சொல்றோம். கரண்ட்டுங்கிறது என்னன்னா எலக்ட்ரான்ஸோட ஃப்ளோ. எலக்ட்ரான்ஸ் சுத்திட்டு இருக்க எலக்ட்ரான்ஸை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கம்பி மூலியம் ஓட வச்சோம்னா அந்த இடத்துல கரண்ட் பாயுது அப்படின்னு சொல்றோம். அவ்வளவுதான். இந்த இடத்துல இருக்க எலக்ட்ரான்ஸை அந்த இடத்துக்கு நீங்க அனுப்பிச்சிட்டிங்கனாவே இங்கேருந்து அங்கே கரண்ட் போகுதுன்னு அர்த்தம். அந்த கரண்ட் போறதுக்கு ஒரு வோல்டேஜ், ஒரு அழுத்தம் தேவைப்படுது, அதுதான் வோல்டேஜ்னு சொல்றோம். ஒரு அழுத்தத்தோடு அதை அனுப்பும்போது இங்கேருந்து அங்கே கரண்ட்டு ஃபாலோ ஆகுது. ஸோ ஹைட்ரஜன் செல், ஹைட்ரஜன் ஃபியூயலில் என்ன நடக்குதுன்னா, ஒரு ஒரு ஃபியூயலில் வந்து ஆக்சிஜன் ஃபில் பண்ணி ஹைட்ரஜன் ஃபில் பண்ணியிருப்பாங்க. அது வந்து ட்ரெயினில் வந்து இந்த எலக்ட்ரான், அந்த ஹைட்ரஜன் ட்ரெயின் சொன்னோம் இல்லையா, அந்த ட்ரெயினில் வந்து என்ன பண்ணால் ஹைட்ரஜன் செல்ஸ் இருக்குது, ஃபியூல்ஸ். அந்த ஃபியூயல் செல் அது என்ன பண்ணும், காற்றுல இருக்க ஆக்சிஜனோட சேர்ந்து தண்ணியை உருவாகும். அதே சமயத்தில் எலக்ட்ரான்ஸை ரிலீஸ் பண்ணும். அந்த எலக்ட்ரான்ஸை டேப் பண்ணி இவங்க வந்து ஒரு பேட்டரியிலையோ இல்லை ஒரு மோட்டாரை இயக்க கரண்ட்டை கொண்டு வந்து ஒரு மோட்டாரை இயக்குனாங்கன்னா அந்த ட்ரெயின் வந்து ஓட ஆரம்பிக்கிறது. அந்த எனர்ஜி வந்து அங்கே கிடைக்குது. ஸோ இதில் என்ன பண்ணால் எவ்வளோ என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லி கான்செப்ட். அந்த காலத்தில் ஸ்டீம்ன்றது கரியை போட்டு எரிச்சு எரிச்சு எக்கச்சக்கமான கார்பன் டை ஆக்சைடு புகையெல்லாம் வெளியில் போகும். அதே மாதிரி டீசல் அடுத்தது வந்தது. டீசல்னு பார்த்தீங்கன்னா நிறைய புகை வெளியில் வந்து என்விரான்மெண்ட் ஸ்பாயில் ஆகுது. அப்புறம் எலக்ட்ரிக் கரண்ட்டுங்கிறது எலக்ட்ரிக் ட்ரெயின்ஸ்லாம் ஓகே, பட் கரண்ட் வந்து வெளியிலேருந்து அவ்வளோ பெரிய ட்ராக்ஷன்லாம் போட்டு கொண்டு வரணும். ஆனால் இப்போ அந்த ஹைட்ரஜன் ட்ரெயின் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே சின்ன சின்ன ஃபியூல் பேட்டரி செல்ஸ் மாதிரி உள்ள அப்படி ஸ்டாக் பண்ணி வச்சிருவாங்க. அதுலேருந்து ஒரு ப்ராசஸில் ஆக்சிஜனோட காற்றுல இருக்க ஆக்சிஜன் சேரும்போது தண்ணியும் உருவாகும், அதே சமயத்தில் கரண்ட்டும் உருவாகும். அந்த கரண்ட்டை பயன்படுத்தி ட்ரெயினை வந்து ஓட்டுவாங்க. இது வந்து இந்த ட்ரெயின் வந்து இப்போ ட்ரையல் வந்து இப்போ நார்த்தன் ரயில்வேல பண்ண போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 150 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற அளவுக்கு அது வந்து எதிர்பார்க்குறாங்க. இந்த ட்ரெயின் வந்துன்னா ரொம்ப ஒரு க்ளீன் ட்ரெயின் ஒரு நமக்கு இந்தியாவுக்கு கிடைக்கும். அது வந்து வெற்றிகரமாக அமைய நம்மளுடைய வாழ்த்துக்களை நம்ம சொல்வோம். இந்த நிகழ்ச்சிகளோடு இந்த விஷயங்களோடு இந்த மனக்கண்ணாடி நிகழ்ச்சியை நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.